Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பர் கிறிஸ்பான மசால் வடையும் பார்த்திங்கன்னா சேமியா பால் பாயசமும் தான் பார்க்க போகிறோம். அது நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு குயிக்காகவும் டேஸ்ட்டாகவும் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல பாருங்கள், நான் வந்து கடலைப்பருப்பு ஒரு கப்பு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அளவு 200 கிராம் இருக்கும். இது நான் வந்து ஏற்கனவே ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதில் பட்டாணி பருப்பு கூட எடுத்துக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் 1 மணி நேரம் சேர்த்து ஊற வச்சா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். முடிஞ்சால் 4 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கோங்க பட்டாணி பருப்புனா. இப்போ இதை நம்ம நான் அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்கு பாருங்கள், நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல்லு பூண்டு, சின்ன சைஸு 2 பட்டை, 4 லவங்கம், 3 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதில் நான் தேவையான அளவு உப்பு போட்டு இதை ஃபஸ்ட்டு நான் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்தளவுக்கு நான் கொரகொரப்பாக அரைச்சிட்டேன். இப்போ நம்ம இதில் பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பை போட்டு தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், பருப்பு அரைச்சிட்டு வந்துட்டு நான் இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சம் பருப்பு பார்த்திங்கன்னா 1 2மாவே இருக்கும். கடைசீட்டில் கொஞ்சமாக போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம சின்ன சின்ன நமக்கு எந்த சைஸ் வடை வேணுமோ அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு அப்படியே தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பால் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கடாயில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த ஏற்கனவே செஞ்ச இந்த பால் பார்த்தீங்களா இப்படி இருக்கு இல்லையா, ஜஸ்ட் ஒரு அமுக்கு அமுக்கிட்டு போட்டுடலாம். இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சிட்டோம்னா ஈஸியாக நம்ம வடை செஞ்சு எடுத்துடலாம்.
இப்போ ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இப்போ அப்படியே கம்பி வச்சு திருப்பி விட்டுடலாம். எடுத்துடலாம். பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. சூப்பரான நம்ம மசால் வடை ரெடிங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நெய் கம்மியாக இருந்தாலே போதும். நான் முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பாருங்கள் ஓரளவுக்கு செவந்துருச்சு. இப்போ இதில் நான் ஒரு 15 காஞ்ச திராட்சை வச்சுருக்கேன். அதையும் நல்லா நம்ம வறுத்துக்கலாம். ஒரு பலூன் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் தனியாக எடுத்துக்கிறேன். இப்போது அந்த மீதி இருக்கிற நெய்லேயே பாருங்கள், நான் 3/4 கப் அளவுக்கு சேமியா வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ சேமியா பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு. நான் இப்போ இதையும் நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், சேமியா எடுத்துட்டேன். அதே நான் பேன்லேயே 1/2 லிட்டர் அளவுக்கு நான் காய்ச்சாத பால் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேட் மில்க் வச்சுருக்கேன் பாயாசத்துக்கு. அதுதான் பார்த்திங்கன்னா க்ரீமி டேஸ்ட் கொடுக்கும். இது ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பால் வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏடையை அப்படியே நம்ம இது பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். பால் பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்த இந்த சேமியாவை சேர்த்துக்கலாம். சேமியா பார்த்திங்கன்னா ஃபேவரட் சேமியா எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும். அது வறுத்த சேமியா வந்தாலும் நெய்யில் இந்த மாதிரி வறுக்கும் போது நல்லா நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சேமியாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சைடில் வர இந்த ஏடையெல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து விட்டுடலாம். அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சேமியா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளுனா நம்ம கிள்ள வரணும். ரொம்பவும் குழைவாக வேக வச்சிடாதீங்க. இப்போ வந்து ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து ஃபுல்லாகவே குறைச்சிருங்க, இல்லைன்னா பால் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் கொதிக்கட்டும், சர்க்கரையும் நமக்கு கரைஞ்சிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சர்க்கரையெல்லாம் உருக்கி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இந்த அளவுக்கு இருக்கட்டுங்க, ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஆற ஆற கெட்டிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் அப்படி உங்களுக்கு கெட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலோ லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியோ ஊற்றி நீங்கள் டைல்யூட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த நம்ம ஏற்கனவே வறுத்த முந்திரி திராட்சை போட்டு மிக்ஸ் பண்ணால் நம்ம semiya payasam ரெடிங்க. இப்போ பாருங்கள், நாம் செஞ்ச இந்த மசால் வடையும் சேமியா பால் பாயசமும் நம்ம குயிக்காக ரெடி பண்ணிட்டோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம தயார் பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.